அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டமாக. குவைத் ஓட்டுநர் சேவை மையத்துடைய யூடியூப் மற்றும் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் இணையதளங்கள் உள்ள அனைத்து உறவுகளுக்கும் எப்படி இருக்கிறீங்க? அனைவரும் நலமாக உள்ளீர்களா? அனைவருக்கும் தமிழ் பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்ற எல்லையற்ற மகிழ்ச்சி. இன்றைய பொழுது குவைத் நாட்டில் நடக்கிற முக்கியமான தகவல் மத்தியும் மற்றும் வேலைவாய்ப்பு தகவலை மத்தியும் உங்களுக்காக சொல்வதற்காக இருக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க முழுமையாக பாருங்கள். இதில் கடைசி வரைக்கும் நல்ல ஒரு பயனுள்ள தகவல் மத்தியிலுமே உங்கள்கிட்ட நம்ம தகவல் அறிவிப்போம். நீங்கள் முதல் முறையாக தற்போது நீங்கள் நம்ம யூடியூப் சேனல் பார்க்குறோன்னா பக்கத்தில் இருக்கிற பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கிற பெல் பட்டனை சேர்த்து அமர்த்துங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய தகவல் தினந்தோறும் உங்களை வந்து சென்றடைகின்ற தகவலையும் சொல்லிக்கொள்கிறேன். இன்றைக்கான முக்கியமான தகவல் என்னவென்று பார்த்தால், குவைத் நாட்டில் இருந்துக்கிட்டு நம்ம எப்படி லோன் எடுக்கிறது. கஷ்டம் என்பது எல்லாருக்கும் வரதாங்க செய்யும். அந்த கஷ்டத்து மத்தியில் நம்முடைய கஷ்டத்தை எந்த அளவுக்கு போக்க வேணும். இது வந்து எல்லாருக்குமே இந்த லோன்லாம் கிடைச்சிடாது. குறைஞ்சபட்சம் மேக்சிமம் உங்களுடைய சம்பளம் ஐநூறு தினாராக இருக்கணும். ஐநூறு தினார் இருந்தால் மட்டும்தான் இந்த லோன் எடுக்க முடியும். ஏன்ப்பா ஐநூறு தினார் வாங்குற ஆளுக்கெல்லாம் லோனு தேவையா அப்படிலாம் சொல்ல முடியாது. ஆணுக்கும் அடிசரக்குன்னு சொல்கிற மாதிரி எல்லாருக்கும் எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். அப்போ ஐநூறு தினார் மேக்சிமம் உங்களுடைய சம்பளம் இருந்தால், பேசிக்கல் சம்பளம் ஐநூறு தினாராக இருந்தால் உங்களுக்கு லோன் எடுக்க முடியும். ஐநூறு தினாருக்கு கீழே உள்ளவங்க லோன் எடுக்க முடியாது சம்பளம். சரியா? சரி, இந்த லோன் எடுக்கிறதுக்கு என்னென்னவெல்லாம் ஃபஸ்ட்டு தேவை என்பதை ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். சரிங்களா? முதலாவது உங்களுடைய பாஸ்போர்ட் காப்பி, இரண்டாவது உங்களுடைய பத்தக்கா மதனிய காப்பி. குவைத் நாட்டுக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஆறு மாத காலமாக இருக்கணும். இந்த ஆறு மாத காலம் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் போட்டு எடுத்து இருக்கணும். சரிங்களா? இது மூணு. அது போக ரொஷா திஜாரா, திஜாரோடைய அந்த கம்பெனியுடைய பேப்பர், அப்புறம் ரொஷா பலதியா, பலதியாவுடைய லைசன்ஸ் பேப்பர், இது ரெண்டு வேணும். இது போக உங்களுடைய கம்பெனியுடைய மேனேஜருடைய பரிந்துரை லெட்டர். சரியா? பரிந்துரை லெட்டர். இது போக உங்களுக்கு இரண்டு நண்பர்கள், சூன் விசாவில் உள்ள இரண்டு நண்பர்கள் சாட்சிக்காக அவங்களுடைய பத்தக்கா மதனியும் அவங்களுடைய பாஸ்போர்ட்டை காப்பியும் கொண்டு போகணும். அவங்கள்ட்ட அதில் கையெழுத்தும் வாங்கி கொள்ளணும். சரிங்களா? இது போக நீங்கள் எந்த இடத்துல ரூமில் தங்கியிருக்கிறீங்களோ அந்த ரூமுடைய அஜார் பேப்பர், அக்ரிமெண்ட் பேப்பர் இருக்குல்ல, அந்த பேப்பர் கண்டிப்பாக வேண்டும். இது போக ஒரு போட்டோ. இதெல்லாம் கொண்டுட்டு நம்ம எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் நம்ம வச்சுக்கிறோமோ அந்த பேங்க்கில் போயிட்டு நீங்கள் என்ன செய்யலாம், கொடுத்தா உங்களுக்கான லோனு கண்டிப்பாக கிடைக்கும். குறைஞ்சபட்சம் இதுக்கான அலைச்சல்னு பார்த்தா ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே உங்கள் கையில் லோனு கிடைச்சிடும். சரிங்களா? இதுதான் இன்றைக்கான புதிய தகவல். சரிங்களா? நாளைக்கு இன்னொரு முக்கியமான தகவலில் வரேன். ஊரில் இருந்துக்கிட்டு நம்ம எப்படி குவைத்தில் உள்ள ஆள் ஊரில் நம்ம வீடு கட்டணும், இதே மாதிரி உள்ளதுக்கு எப்படி நம்ம லோன் எடுக்கணும் என்ற விவரத்தை நாளை பொழுது இன்ஷா அல்லாஹ் சொல்லி தாரேன் என்ற தகவலை சொல்லிக்கொள்கிறேன். அப்புறம் இன்றைக்கான வானிலை தகவலை பொறுத்தவரை அனைத்து ஊர்களையும் மேகமூட்டத்துடன் இருப்பதனால இன்னைக்கு வெயில்னு பார்த்தா பதினோரு டிகிரிலேருந்து பத்து டிகிரி வரை தான் இருந்ததுன்னு வானிலை தகவல் சொல்கிறாங்க. இது போக சரியாக இந்த வீடியோ உங்களுக்கு எத்தனை மணிக்கு வருதுன்னு தெரில, நான் வீடியோ ரொம்ப லேட்டாக டவுன்லோட் ஆகுது. அப்போ வந்து இன்றைக்கான குளிரை பார்த்தா ரெண்டு டிகிரிலேருந்து ஒரு டிகிரி வரை இருக்கும் என தகவல் வருது. கரெக்டாக ஆறு மணிலேருந்து ஆறு முப்பது வரை குவைத் நாட்டில் அனைத்து ஊர்களையும் பரவலாக மழை பெய்யும் என வானிலை தகவல் வந்துள்ளது. ஒரு சில இடத்துல தூறல் மழையும் பல சில இடத்துல கனத்த மழையும் பெய்யக்கூடும் என்னும் கூறப்படுகிறது. தற்போது மண் காற்று ஒரு சில இடங்களில் வீசி கொண்டிருக்கு. அது போக குளிர்ந்த காற்று பரவலாக வீச நேரிடும் என வானிலை தகவல் வந்துள்ளது. மீன் பிடிக்க செல்லக்கூடிய மீன் தொழிலாளர்கள் எக்காரணம் கொண்டும் கடலுக்கு போக வேண்டாம் என வானிலை தகவல் அறிவித்துள்ளது. இது போக இன்றைக்கான இன்றைக்கான பேங்க் ரேட் மற்றும் கோல்ட் ரேட் அனைத்து தகவலும் சொல்வதற்காக இன்றைக்கு வந்து கோல்ட் ரேட்டை எடுத்துக்கிட்டால் சராசரியாக இருபத்தி நாலு கேரட் கொண்ட ஒரு கிராம் தங்கம் பன்னெண்டு தினார் ஐநூற்றி நாற்பது காசாக போய்கொண்டிருக்கு. டுவெண்ட்டி டூ கேரட் கொண்ட ஒரு கிராம் தங்கம் பதினோரு தினார் பதினோரு தினார் நானூற்றி தொண்ணூறு காசாக போய்கொண்டு இருக்கு. இருபத்தி ஒரு கேரட் கொண்ட ஒரு கிராம் தங்கம் பத்து தினார் தொள்ளாயிரத்தி எழுபது காசாக போய்கொண்டிருக்கு. பதினெட்டு கேரட் கொண்ட ஒரு கிராம் தங்கம் ஒன்பது தினார் நானூறு காசாக தற்போது சென்று கொண்டிருக்கின்ற தகவலை சொல்றான். இன்றைக்கான குவைத் நாட்டுடைய ஒரு தினார் பண மதிப்பு சராசரியாக அனைத்து பேங்க்லேயுமே இந்தியா நாட்டுடைய பணத்தின் பொறுத்தவரை இரநூத்தி முப்பத்தி ரெண்டுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ஒன்று வரை சராசரியாக போய்கொண்டிருக்கு. இதில் அதிகபட்சமாக பார்த்தா இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா இருபத்தி மூணு காசு குவைத் பஹ்ரைன் எக்ஸ்சேஞ்ச் பேங்கில் போயிட்டுருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தா இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா நாற்பத்தி அஞ்சு காசு எங்கன்னு பார்த்தா ஒமான் எக்ஸ்சேஞ்சில் போய் கொண்டிருக்கு. இது ரெண்டு பேங்கில் தான் இருக்கிறதுலே அதிக பேங்கு, அதிக மதிப்பு. அதுபோல் ஸ்ரீலங்கா பண மதிப்புன்னு பார்த்தா சராசரியாக ஒரு பேங்கில் மட்டும் அறுநூத்தி ரெண்டு ரூபா நாற்பத்தொரு காசு, பாக்கி எல்லா பேங்க்லையும் அறநூறுக்கு கீழே ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது வந்துருச்சு. ரெண்டு பேங்கில் மட்டும் கொடுத்துருக்காங்க. சராசரியாக எங்கன்னு பார்த்தா அறுநூத்தி ரெண்டு ரூபா நாற்பத்தோரு காசு குவைத் பஹ்ரைன் எக்ஸ்சேஞ்சில் வந்திருக்கு. அதுக்கப்புறம் அறநூ அறநூறுரூவா ரெண்டு காசு வால் ஸ்டேட் பேங்கில் கொடுக்குறாங்க. பாக்கி எல்லா பேங்கும் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான் சராசரியாக போய் கொண்டிருக்கின்ற தகவலை இதன் மத்தியில் சொல்லிக்கொள்கிறேன். இது போக இன்றைக்கான பெண்களுக்கான வேலைவாய்ப்பு உபயோகப்படுத்தி கொள்ளுங்க.
பெண்களுக்கான வேலைவாய்ப்பு சலூன் டியூட்டியில் ஒன்றுக்கு அனுபவம் உள்ள பெண்கள் தேவை. வேலை தெரிஞ்சிருக்கணும். பதினெட்டாம் நம்பராக விசா இருந்தாலும் சரி, இருபத்தி ரெண்டாம் நம்பர் விசாவாக இருந்தாலும் சரி, நல்ல சம்பளம் ஒன்றுட்டு சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ணுடைய கான்டாக்ட் நம்பர் தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு பன்னெண்டு பதினஞ்சு nine four nine four one two one five என்ற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அப்புறம் ஹவாயில் இருக்கிற ஸ்வீட் பேக்கரி இருக்குல்ல, அந்த பேக்கரிக்கு சேல்ஸ் பண்ணுறதுக்கு லேடிஸ் தேவை. சம்பளம்னு பார்த்தா இரநூறு தினார் சம்பளம் கிடைக்கும். கான்டாக்ட் பண்ணுடைய கான்டாக்ட் நம்பர் அறுபது நாற்பத்தி அஞ்சு ஜீரோ ஜீரோ தொண்ணூற்றி ஏழு six zero four five zero zero nine seven என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அப்புறம் செண்டு கடை இருக்குது பார்த்தீங்களா, செண்டு கடைக்கு விற்பனை பண்ண லேடிஸ் தேவை. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் அறுபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தி மூணு முப்பது six two double two eight three three zero என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அப்புறம் சலூனுக்கு ஆள் லேடிஸ் தேவை. கொஞ்சம் அனுபவம் உள்ள ஆளாக இருக்கணும். சாப்பாடு உண்டு, ரூம் உண்டு, கமிஷன் உண்டு சொல்கிறாங்க. நல்ல சம்பளம் கிடைக்கணும் சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் அறுபத்தஞ்சு ஐம்பத்தி மூணு இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு six five five three two six two six என்ற கான்டாக்ட் நம்பரை இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணுங்க. அப்புறம் எம்ஹெச் எம்ஓஹெச் லைசன்ஸ் உள்ள நரசுமார்களுக்கு வேலைவாய்ப்பு இருக்குங்க. மாதம் ஒரு லீவ் இருக்குது, ரூம் இருக்குது, அப்புறம் கமிஷனும் உண்டு. நல்ல சம்பளம் கொடுப்பதாகவும் சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் ஐஎம்ஓ மட்டும்தான் இருக்குது. இந்தியா நம்பர் கொடுத்துக்கிறாங்க. கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் வந்து nine one nine eight nine five five nine four three seven eight தொண்ணூற்றி ஒன்று என்பது கோட் நம்பர். சரியா? தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தொம்போது நாற்பத்தி மூணு எழுபத்தி எட்டு என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து சுவைக்கில் இருக்கிற ஒரு ஷோரூமுக்கு கேசியர் தேவை. அனுபவம் உள்ள ஆளாக இருக்கணும். கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் அறுபத் அறுபது அறுபத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு six zero double six five seven three seven. அப்புறம் வந்து ஒரு கம்பெனிக்கு எட்டு மணி நேரம் வேலை, வெயிட்டர் ஆள் தேவை, நூற்றி எழுபது நாள் சம்பளம், சாப்பாடு உண்டு, ரூம் உண்டு, பன்னெண்டு மணி நேரம் டியூட்டி. சரிங்களா? கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் அறுபத்தி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு ஜீரோ ஆறு double six seven two nine two zero six என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அப்புறம் வந்து ஃபாஹில் ஏரியாவில் ஒரு ஆஃபீஸுக்கு வந்து டீ ஊற்றி கொடுக்கவும் இடத்த சுத்தம் பண்ணவும் லேடிஸ் கத்தமாக தேவை. இப்போ வரைக்கும் சொன்ன எல்லாத்துக்குமே லேடிஸ்க்கு மட்டும் தான், ஜென்ஸ்க்கு ஒன்றும் நான் சொல்லலை.
ஃபாயில் இருக்கிற ஆஃபீஸுக்கு டீ ஊற்றி கொடுக்கவும் இடத்த சுத்தம் பண்ணவும் ஒரு லேடிஸ் தேவை. கான்டாக்ட் பண்ணி கான்டாக்ட் நம்பர் தொண்ணூறு தொண்ணூற்றி மூணு எண்பத் எண்பத்தி ஒம்பது முப்பது nine zero nine three eight nine three zero என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதில் கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து விதமான வேலை வாய்ப்புகளும் உண்மையென உறுதிப்படையாக நம்ம பேசுனதுக்கு பிறகு இந்த தகவலை உங்களுக்கு சொல்கிறோம். இதில் யாரும் உங்களுக்கு டெலிஃபோன் எடுக்கலை, ஆன்சர் கொடுக்கல, சரியான ரெஸ்பெக்ட் கொடுக்கலன்னு சொன்னால் என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய கான்டாக்ட் நம்பர் அறுபது அறுபத்தஞ்சு பதினெட்டு தொண்ணூற்றி எட்டு. நீங்களும் குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையத்துடைய வாட்ஸ்அப் இணையதளங்களில் இணைய வேண்டும் என்று சொன்னால் ஓட்டுநர் சேவை மையத்துடைய தலைமை நிர்வாகி சார் ஜாபர் அவர்களை கான்டாக்ட் பண்ணுங்க. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் அறுபத்தி ஏழு ஜீரோ ஜீரோ பத்து இருபத்தி எட்டு என்ற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த தகவல் அனைத்தும் பிடிச்சிருந்தா நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம குவைத் ஓட்டுநர் சேவை மையத்துடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையை சேர்த்து அமைத்துக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் தித்திக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.